குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேது 1.5 வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து 2.25 to 2.5 வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது 45 நாள் 30 நாள் அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்போ இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து 1.5 years, 1 year, 2.5 years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமா இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்னென்ன சாதக பாதகங்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்கள் பொதுவாகவே எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு போர்க்குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. அடைஞ்சே தீரணும், நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னாக்கா அதை பண்ணி தீரணும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு இருக்கும் அவங்கள்ட்ட. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸும் அவங்கள்ட்ட ஸ்டஃப் இருக்கும். அதனால ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு பில்டப் ஆயிடும் நேச்சராகவே. அதே மாதிரி அவங்களுக்கு டீம் ஸ்பிரிட் நல்லா இருக்கும். ஒரு வேலையை வந்து 1 hour ஆகுது, நான் மட்டும் செஞ்சா 1 hour ஆகுது, இன்னும் 2 பேர் கூட இருந்தாக்கா அது half an ஹவர்ல முடிச்சிடலாம், டைம் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற கிளாரிட்டி எப்பவுமே இருக்கும். அதனால டீம் ஒர்க்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. டீம் ஸ்பிரிட் நிறைய இருக்கும் அவங்கள்ட்ட. அதே மாதிரி ஒரு ஹைப்பர் டென்ஷனான ஆட்கள் அவங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கே அது வந்து முதலாவது ராசி இல்லையா? அப்படி இருக்கும்போது காலபுருஷனுக்கு அது தலை. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஹைப்பர் டென்ஷன் இருக்கும். இந்த வேலையை இந்த நேரத்துல முடிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதே மாதிரி வேகம் அதிகமா இருக்கும். செவ்வாயுடைய ஆதிபத்தியம் பெற்ற ராசிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து வேகம் எப்பவுமே இருக்கும். விவேகத்தை காட்டிலும் வேகம் அதிகமா இருக்கும் அந்த ராசி நேயர்களுக்கு. அந்த ராசி நேயர்களுக்கு இப்ப சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது விரயஸ்தானத்துக்கு வராரு. விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால இவங்க எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இவங்க கத்துக்க வேண்டிய விஷயம், இந்த தடவை வந்து இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் என்ன கத்துக் கொடுக்க போறாரு அப்படின்னா, நிதானமே பிரதானம்ங்கிற விஷயத்த கத்துக் கொடுக்க போறாரு. வேகத்தை காட்டிலும் விவேகம் தான் சிறந்தது அப்படிங்கிறத கத்துக் கொடுக்க போறாரு. சனி பகவான் இவங்களுக்கு வந்து என்ன பார்வைகள் பார்ப்பாங்க அப்படின்னா, 2ஆம் இடத்தை பார்ப்பாங்க, 6ஆம் இடத்தை பார்ப்பாங்க, 9ஆம் இடத்தை பார்ப்பாங்க. அதாவது தனம், குடும்பம், வாக்கு, இந்த ஸ்தானத்தை பார்ப்பாரு 2ஆம் இடத்தை. அடுத்தது 6ஆம் இடத்தை பார்ப்பாரு, கடன், நோய், எதிரி, இந்த ஸ்தானத்தை பார்ப்பாரு. 9ஆம் இடமாகிய பாக்யஸ்தானம், ஆன்மீகம், பயணம், வெளிநாடு, மேற்படிப்பு, இந்த ஸ்தானத்தை பார்ப்பாங்க. இப்படி 3 பார்வைகளாக பார்த்து அவர் விரய ஸ்தானத்துல உட்கார்ந்து அருள் பாலிக்கும் போது என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல பார்க்கும்போது குடும்ப நபர்கள் இவங்களோட கோபமான பேச்சினால குடும்ப நபர்களே எதிரியாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். இவங்க சொல்ற விஷயம் நியாயமான விஷயம்தான். ஒருத்தவங்க வந்து ஒரு டிஃபிகல்ட்டியை சொல்றாங்க அப்படிங்கும்போது இதை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்றது நியாயமான விஷயம்தான். ஆனா அதை வந்து இவங்க வந்து மென்மையா கையாள மாட்டாங்க. வேகமா ஒரு சுடு சொல்லால வேகமா சொல்லிடும் போது வந்து குடும்ப நபர்களே வந்து இவங்களை வந்து இவங்கள்ட்ட என்னத்த சொன்னோம், எப்ப பாரு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுடைய குடும்ப நபர்களே வந்து நமக்கு எதிரியாகக்கூடிய வாய்ப்பாகவும் அமையும். அதே மாதிரி பணம் நிறைய வழியில வரும் சார். உங்களுக்கு கண்ணா பின்னான்னு பணம் வரும். ஏன்னாக்கா லாபஸ்தானத்துல இருந்துதான் இப்ப விரயஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அங்க நம்ம கொஞ்சம் விதைச்சிருப்போம் இல்லையா, அதோட அறுவடை வந்து உடனே நடந்திருக்காதுல்ல. அது மாதிரி பணம் வந்து நிறைய வரும். அப்ப வந்து இது விரயஸ்தானமா நீங்க யோசிக்காம முதலீட்டு ஸ்தானமா இந்த இடத்துல நீங்க யோசிக்கணும். முதலீடுகள் நிறைய பண்ணலாம். நிறைய விதத்துல பணம் வரும்போது எங்கெங்க பண்ணலாம், அதுக்கு வந்து உங்க சுய ஜாதகத்தை ஒரு கைடன்ஸ் எடுத்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு அனாலிசிஸ் பண்ணிட்டு எந்தெந்த விதத்துல முதலீடுகள் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்க. இந்த இடத்துல வேகத்தை நீங்க கட்டுப்படுத்தணும், நல்லா அனலைஸ் பண்ணணும். இப்ப ஷேர் மார்க்கெட்டு ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குது. என்னதான் அன்பிரடிக்டபிளா இருந்தாலும் நல்ல ட்ரெண்ட் லைன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த சமயத்துல நீங்க பண்ணும்போது அதுல டீப்பர் டவுன் நாலேஜ் இருக்கா அப்படிங்கறத ஆராய்ஞ்சு பார்த்துட்டு பண்ணணும். உங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ்னால நீங்க கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்க வந்து அப்புறம் கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஏன்னா விரயஸ்தானமும் இதுதான், முதலீடு ஸ்தானமும் இதுதான். நீங்க பண்ற முதலீடுனால உங்களுக்கு விரயம் வந்துருமா அப்படிங்கறதுல நீங்க டேக் கேர் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துக்கணும். அதே மாதிரி குடும்பத்தை சார்ந்த இடத்துல வந்து நோய்கள் அந்த மாதிரி விஷயங்களும் வர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல நீங்க வந்து உங்க குடும்ப நபர்களா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கணும். ஏன்னா கால புருஷனுக்கே அது 12ஆம் இடம்ங்கும் போது ஒரு நோய் சார்ந்த ஒரு விரயத்தை உண்டு பண்ணக்கூடிய டைம் பீரியடு தான் அது எல்லா ராசிக்குமே பொதுவா. அப்போ வந்து நீங்க ஒரு நல்ல ஹெல்த் செக்அப் பண்ணி நல்லா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதற்கான ஒரு விரயம் இல்லாம அமையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி 9ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இது வரைக்கும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒரு கடவுள் நம்பிக்கையை உருவாக்குவாரு. உங்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு தியானம் பண்ணலாம், ஒரு ஆன்மீகம் சார்ந்த பர்சன்ஸோட உங்களுக்கு ஒரு கனெக்ஷன்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு தியான பயிற்சியை மேற்கொள்ள ஆரம்பிப்பீங்க, ஒரு யோகா பயில ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே உங்க ஹெல்த் வந்து ஒரு பேலன்ஸ்டா இருக்க ஆரம்பிக்கும். இப்ப சம்மர் சீசன் வரப்போகுது. இந்த காலகட்டங்கள்ல வந்து இந்த சூடு சார்ந்த நோய்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏற்கனவே செவ்வாய் வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட ரத்தத்துக்கான காரகத்துவம் தான். ஏற்கனவே உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன், எல்லா வேலைகளையும் வேக வேகமா செய்யணும், வேக வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க பண்ணும்போது சூடு சம்பந்தப்பட்ட வெப்ப நோய்கள் உங்களை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கிட்டு உங்களை நீங்க சமன்படுத்துங்க. முதல்ல உங்க பாடியை சமன்படுத்தி நல்லா பேலன்ஸ்டா டயட்ல இருந்தீங்க அப்படின்னாலே உங்க புத்தி நல்லா சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிக்கும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 2ஆம் இடம் 6ஆம் இடம் ரெண்டும் கனெக்ட் ஆகும்போது உங்க தொழில் சார்ந்த எதிரிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஒண்ணு எதிரிகள், இப்ப நீங்க ஸ்டார்டிங் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியா இருக்கீங்க அப்படின்னா உங்க வளர்ச்சியை பார்த்து எதிரிகள் வருவாங்க. இல்ல நல்ல பீக்ல போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது சனி பகவானோட இதுல எதிரிகள் தவிடு பொடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எக்ஸ்ட்ரீமும் போகும், அந்த எக்ஸ்ட்ரீமும் போகும். ஏன்னா சனி பகவான் வந்து விரயஸ்தானத்துல இருந்து பார்வை பலத்தை கொடுக்குறாரு. அப்போ வந்து சனி பகவானுடைய அருளால நமக்கு வந்து எதிரிகள் தவிடு பொடியாகவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் பேலன்ஸ்டா உங்க தொழிலாகட்டும் வேலையாகட்டும் அதை பார்த்துக்கோங்க. மாணவர்கள் பொதுவா வந்து இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்களுக்கு படிப்புக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஸோ நீங்க நல்லா படிச்சு ஒரு வெளியூருக்கு போறேன், ஒரு ஹாஸ்டல்ல தங்கி படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you are most welcome. அதற்கான வாய்ப்புகள் ஓப்பன் ஆகும் அந்த இடத்துல. ஏன்னா 12ஆம் ஸ்தானம்ங்கிறதே வந்து ஒரு கடல் தாண்டிய பயணம்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாடு இருக்கிற இடத்த விட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதே மாதிரி மேஷராசிக்கு இது வந்து ஒரு ஏழரை சனிக்கான ஆரம்ப காலம்ங்கும் போது உங்களுக்கு ஒரு லைஃப் லைன், புது லைஃப் லைன், இது வரைக்கும் நீங்க பண்ணிட்டு இருக்கிற தொழில இருந்து ஒரு புதுசா ஒரு ப்ராடக்ட் டைவர்சிஃபிகேஷனா இருக்கலாம், ஒரு நியூ ஐடியா, ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்றதா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு புது லைஃப் லைன் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இதுல சாதகங்கள் பாதகங்கள் ரெண்டுமே இருக்கும். நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், அதிகம் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டிய இடங்கள் எது அப்படின்னா உங்க குடும்பம், முதலீடு. உங்களோட வருமானம் நிறைய வரும். தேவையில்லாத இடத்துல முதலீடு பண்ணீங்கன்னா விரயமாகிடும். ஸோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கோங்க. கடவுள் நம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. கண்டிப்பா ஒரு சுப்பீரியர் பவர் இருக்கு. யாராக இருந்தாலும் தனக்கு மீறிய சக்திங்கிறது ஒண்ணு இருக்கு. அதனால ஒரு கடவுள் நம்பிக்கையை வளர்த்துக்கங்க. ஒரு ஆன்மீக பயணங்களுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகத்தோட உங்களை கனெக்ட் பண்ணிக்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்க இன்னும் தெளிவா வந்து கிளாரிட்டியா ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வேகத்தை விட விவேகம் தான் பெருசு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா உணர்ந்து செயல்படணும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி நிதானமே பிரதானம்னு எல்லா விஷயத்தையும் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ண பழகிக்கங்க. இதுதான் வந்து உங்களுக்கான பலாபலன்களா இருக்கும். நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் குரு. தந்தைக்கே தகப்பன் சுவாமின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவரை குருவா எடுத்துக்கிட்டு நீங்க செவ்வாய்க்கும் அவர் தான் வந்து ஆதிபத்திய தெய்வம்னு நம்ம சொல்றோம். அப்படி இருக்கும்போது மேஷராசிக்காரங்க முருகப்பெருமானை வணங்கும் போது உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நற்பலன்களையும் நீங்க பெற ஆரம்பிப்பீங்க.